அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியபத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல ஐஞ்சிறுங்காப்பியங்கள் குறித்து பார்க்கலாம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே சமண சமயத்தை பற்றி பேசக்கூடிய காப்பியங்கள். ஐம்பெ ஐஞ்சிறுங்காப்பியங்கள்ல என்னென்ன நூல்கள் இருந்ததுன்னு பார்த்திடலாம். இதுக்கு முன்னாடி ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இப்போ ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்னன்னு பார்த்தரலாம். நாககுமார் நாககுமார காவியம், நீலகேசி, உதயகுமார் உதயணகுமார காவியம், சூளாமணி, யசோதர காவியம். இப்படி ஐஞ்சிறுங்காப்பியங்கள் ஐந்து. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படிங்கிற சொல்ல வை தாமோதரன் பிள்ளை தான் முதன் முதல்ல ஏற்படுத்தியிருக்கிறாரு. அறம், பொருள், இன்பம், வீடு இதில் ஏதேனும் ஒன்றோ அல்லது பலவோ குறைந்து வருவதுதான் எது? ஐஞ்சிறுங்காப்பியங்கள். முதல்ல நம்ம உதயணகுமார காவியம் பத்தி பார்க்கலாம். இதனோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சந்தியார் அப்படிங்கிற பெண் துறவியா கூட இருக்கலாம் இதை எழுதியவர் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இருக்குது. ஆனா உறுதியா தெரியல. சமயம் சமண சமயம். பாடல்கள் முன்னூற்று அறுபத்தி ஒன்பது, ஆறு சருக்கங்களை உடையது. இதனோட பாவகை விருத்தப்பா. பெருங்கதையோட தலைவனாகிய உதயணனே இந்நூலோட தலைவனும். பெருங்கதை நூலோட தலைவன் உதயணன். அந்த நூலுக்கு தலைவன் யாரோ அதுதான் அவங்க அவங்கதான் இந்த நூலுக்கும் தலைவன். உதயணனோட பெற்றோர் சதானிகன் மிருகாபதி. உதயணனோட நாடு வத்துவ நாடு, நகரம் கௌசாம்பி நகரம். உதயணன் பிறந்த இடம் விபிலாசமலை. உதயணனின் மற்றொரு பெயர் விச்சை வீரன். விச்சை வீரன் அப்படின்னா பல கலைகளை கற்றவன், பல கலைகளில் கை தேர்ந்தவன் என்று பொருள். உதயணனோட நண்பன் பெயர் யூகி. உதயணன் வைத்து உதயணனோட யாழ் வந்து கோடாதிபதி. இந்நூல் வந்து இந்நூலோட மூல நூல் பெருங்கதை. கொங்குவேளிர் இயற்றியதுதான் பெருங்கதை. பிருகத்கதா என்ற வடமொழி நூலின் அடிப்படையில் எழுந்ததுதான் எது? இந்த உதயணகுமார காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் நாககுமார காவியம்.
இதனோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சமய அவரோட சமயம் சமண சமயம், அதாவது ஐஞ்சிறுகாப்பியங்கள் எல்லாமே எதை பத்தி தான் பேசுது? சமண சமயத்தை பத்தி தான் பேசுது. பாடல்கள் நூத்தி எழுபது, அதாவது ஐந்து சருக்கங்கள். பாவகை விருத்தப்பா. இக்காப்பியத்திற்கு நாகபஞ்சமி கதை அப்படிங்கிற பெயரும் கூட உண்டு. அடுத்து யசோதர காவியம். இதனோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இதுவும் சமண சமயம். பாடல்கள் முன்னூற்றி இருபது, ஐந்து சருக்கங்களை உடையது. இதனோட பாவகை விருத்தப்பா. இன்னொரு இந்நூலோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இவர் சமண முனிவர் ஒருவரால் எழுதப்பட்டது என்பர். அதேதான் சொல்றாங்க. யசோதர காவியம் யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. யசோதர காவியம் அவந்தி நாட்டு மன்னனாகி யசோதரனோட வரலாறு பற்றி கூறுது. உயிர்கொலை வந்து கூடாது அப்படிங்கிறத முன்வைக்குது இந்த நூல். இன்னும் இந்நூல் வடமொழியில் எழுதப்பட்ட உத்திர புராணத்திலிருந்தும் யசோதர சரிதத்திலிருந்தும் எடுக்கப்பட்டது. இதுவும் எனது வடமொழியிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்கள்ல இருந்துதான் எழுதப்பட்டிருக்குது. அதுல இருந்து ஒரு பாடல். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக. எதை ஆக்க வேண்டும் அப்படின்னா நம்ம அறத்தை தான் உண்டாக்க வேண்டும். போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, அறியாமை போக்க வேண்டும். நோக்குவது ஏதெனில் நம்ம எதை நோக்கி போகணும் அப்படின்னா ஞானத்தை அதை பெருக்கிக்கணும். காக்குவது ஏதெனில் விரதம் காக்க. நம்ம எதை காத்துக்கொள்ள வேண்டும்? ஏன்னா விரதம் காக்கணும், ஒழுக்கத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அறத்தை ஆக்கணும், அறியாமை போக்கணும், ஞானம் நோக்க வேண்டும், ஞானத்தில் கவனமாக இருக்க வேண்டும், ஞானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எதை காத்துக்கொள்ள வேண்டும்? ஒழுக்கத்தை, விரதத்தை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. இது முக்கியமான பாடல். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் நீலகேசி. இதனோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சமயம் சமண சமயம். பாடல்கள் எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு, பத்து சருக்கங்களை உடையது. நீலகேசி தெருட்டு என்னும் இந்த நூலை கூறுவர். நீலகேசி திரட்டுன்னு இதுக்கு பெயர் இருக்குது. நீலகேசி தெருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நூலை. குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்ட நூல் நீலகேசி. அதாவது பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு எது? குண்டலகேசி. அதுக்கு எதிராக எழுதப்பட்ட நூல் தான் எது? நீலகேசி அப்படின்னு சொல்றாங்க. திவாகர வாமன முனிவர் இந்நூலுக்கு உரை எழுதி உள்ளார். திவாகர வாமன முனிவர் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க. தமிழில் தோன்றிய முதல் தர்க்க நூல். சமய தத்துவங்களை விவாதிக்க தர்க்க நூலான நீலகேசியின் ஆசி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் இதே கருத்து வருது. கடவுள் வாழ்த்து நீங்களாக பத்து சருக்கங்களை கொண்டதுதான் இந்த நீலகேசி.
இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் சூளாமணி. இதனோட ஆசிரியர் தோலாமொழி தேவர். சமயம் சமண சமயம். பாடல்கள் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது, பன்னெண்டு சருக்கங்களை உடையது. பாடல்கள் இரண்டாயிரத்தி முன்னூற்று முப்பது, பன்னிரண்டு சருக்கங்களை உடையது. பெருங்காப்பியத்தோட இலக்கணம் அனைத்துமே பெற்ற குறுங்காப்பியம் இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்க்கக்கூடிய நூல் பெருங்கதை. இவர் இதனோட ஆசிரியர் கொங்குவேல். சமயம் வந்து சமண சமயம். இதனோட வேறு பெயர்கள், இந்த நூலோட வேறு பெயர்கள் வேளிர் மாக்கதை. உதயணனோட வரலாற்றை தமிழில் கூறிய முதல் நூல் இதுதான். அதுக்கப்புறமா உதயணகுமார காவியம் எழுந்திருக்கு. அது ஒரு வடமொழி நூல்ல இருந்து எழுத எழுதப்பட்ட நூல். இந்நூல் கதை களஞ்சியம் எனவும் அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் மணிமேகலையோட சேர்ந்து தமிழ்ல மூன்று காப்பியங்கள் அப்படின்னு உவேசா வந்து இந்நூலை கூறாங்க. உவேசா இந்நூலை கதைக்கடல் என்றும் கூறுவர். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் இவ்வளவுதான். அதுல என்னென்ன இருக்குதுன்னு மறுபடியும் ஒரு முறை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அடுத்தது நம்ம புராணத்துக்கு போலாம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்னன்னா நாககுமார காவியம், நீலகேசி, உதயணகுமார காவியம், சூளாமணி, யசோதர காவியம். இதுதான் பெரிய புராணம். அதாவது புராணம் அப்படின்னா பழமை அப்படின்னு பொருள், பழமையான வரலாறு. பெரிய புராணம். பெரிய புராணத்தோட ஆசிரியர் சேக்கிழார். இது பக்தி இயக்கத்துக்குள்ள வந்துருது நம்ம இப்ப பார்க்கக்கூடிய பகுதி. இயற்பெயர் சேக்கிழாரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர். இவரோட பணி அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக இருந்திருக்கிறார். பட்டம் தெய்வ சேக்கிழார் தொண்டர் சீர் பரவுவார். அமைச்சராக இருந்தபோது உத்தம சோழ பல்லவராயன். அமைச்சராக இருந்தபோது என்னன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறாரு? உத்தம சோழ பல்லவராயன். இரண்டு காண்டம் பதிமூணு சருக்கம் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்களை கொண்டது. முதல் சருக்கம் திரு திருமலை சருக்கம், இறுதி சருக்கம் வெள்ளை யானை சருக்கம். முதல் காண்டத்தில் ஐந்து சருக்கங்களும் இரண்டாவது காண்டத்தில் எட்டு சருக்கங்களும் இந்த நூல்ல இருக்குது. அறுபத்தி மூணு தனியடியார்கள் மற்றும் மற்றும் ஒன்பது தொகையடியார்கள் வரலாற்றை கூறும் நூல். பெருமை பெற்ற புராணம் என்னும் பொருளில் பெரிய புராணம் பெயர் பெற்றது. பெரிய புராணம் என்னன்னு அழைக்கப்படுது? பெருமை பெற்ற புராணம் அப்படிங்கிற பெயர்லையும் அழைக்கப்படுது.
பன்னிரு பன்னிரு திருமுறையில பன்னிரெண்டாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்குதான் இந்த பெ பெரிய புராணம். நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் எனது திருத்தொண்டர் புராணம். தில்லை நடராச பெருமான், அதாவது சிவபெருமான் உலகெல்லாம் அப்படின்னு அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நூல் முற்றத்தை தொடங்கும் போதும் உலகெல்லாம் அப்படின்னு தொடங்குது, முடியும் போதும் என்னன்னு தொடங்குது, உலக முடியும் போதும் உலகெல்லாம் அப்படின்னு முடியுது. சுந்தரரோட திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை ஓர் அடியில் கூறுகிறது. சுந்தரரோட பெருமைய ஒரே ஒரு அடியில இந்த நூல் கூறுகிறது. இந்த இரண்டு நூலை, அதாவது நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதியும் பெரிய புராணத்தையும் அடிப்படையாக வைத்துதான் எழுதப்பட்டது எது? சேக்கிழாரோட பெரிய புராணம். சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை முதல் நூல். நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி அதனோட வழிநூல். சுந்தரர் பா பாடிய திருத்தொண்டர் தொகை தான் முதல் நூல். நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி வழி நூல். சேக்கிழார் எழுதிய திருத்தொண்டர் புராணம் வந்து சார்பு நூல். அகத்தியர் முதல் இலக்கண நூலாகும். தொல்காப்பியம் வழி நூலாகவும் நன்னூல் சார்பு நூலாகவும் இருக்குதோ அந்த மாதிரி பக்தி இலக்கியத்துல சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை முதல் நூலாகவும் அதற்கு வழி நூலாக திருத்தொண்டர் திருவந்தாதியும் சார்பு நூலா சேக்கிழார் எழுதிய திருத்தொண்டர் புராணம் இருக்குது. தமிழ்ல முதல் கள ஆய்வு நூல் வந்து பெரிய புராணம் தான். தமிழ் இலக்கியங்கள் தமிழ் இலக்கியங்கள்ல வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் இது. இது முழுக்க முழுக்க எப்படி எழுதப்பட்டது? தமிழ் மொழி சூழல்ல தான் எழுதப்பட்டது. அதாவது நம்மளோட தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே உம் பக்தி இலக்கிய காலகட்டங்கள்ல மிகவும் அதிகமா வளர்த்திருக்கிறாங்க ஆழ்வார்களும் நாயன்மார்களும். அடியவர்களை பன்மையில் கூறும் நூல் இதுதான். அவன் அப்படிங்கிறதுக்கு பதிலா அவர் அப்படின்னு கூறுது. தமிழில் இரண்டாவது தேசிய காப்பியம் பெரிய புராணம் தான். முதல் தேசிய காப்பியம் எது? சிலப்பதிகாரம். மகாவி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் இந்த பெரிய புராணத்தை பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு புகழ்ந்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ யார் அப்படின்னு கேட்டா சேக்கிழார். சேக்கிழார் அப்படி யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒரே இடத்துல காமிக்கிறது எது? பெரிய புராணம். சேக்கிழார் புராணம் பாடியவர் உமாபதி சிவாச்சாரியார். சேக்கிழார் புராணத்தை பாடியது யாரு? உமாபதி சிவாச்சாரியார்.
அறுபத்தி மூணு பெண் நாய அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூன்று பேர் பெண்கள். அந்த பெண் நாயன்மார்கள் யார் யாருன்னு பாத்திரலாம். காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்க்கரசியார். இடைக்காலத்துல தோன்றிய இலக்கியங்கள்ல மக்களோட வாழ்க்கையை பற்றி கூற நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய புராணம் தான். பெரிய புராணத்தோட காப்பிய தலைவர் சுந்தரர். திருஞான சம சம்பந்தரோட வரலாறு மட்டுமே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பாடல்களாக பாடப்பட்டிருக்குது. எனவே இது பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு இந்த நூலை சேக்கிழார் சொல்றாரு. பெரிய புராணம் தரக்கூடிய செய்திகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். திருநாவுக்கரசரை வழிபட்டவங்க யாருன்னா அப்பூதியடிகளார். பூசலார் ம- மனதுல கோயில் கட்டியவர் யார்? பூசலார். வாயிலார் மணக்கோயிலில் மணக்கோயிலில் வழிபட்டவர் யாரு? வாயிலார். கூன் பாண்டியனை சைவத்துக்கு மாற்றியவர் யாருன்னா மங்கையர்க்கரசியார். இது ரொம்ப முக்கியம். கூன் பாண்டியனை சைவத்திற்கு மாற்றியவர் யார்? மங்கையர்க்கரசியார். குலச்சிறையார் அப்படிங்கிறவர் ஞான சம ஞானசம்பந்தருக்கு உதவியவர். காரைக்கால் அம்மையார் முதுமை வேண்டி பாடியே கைலாயம் பாடிக்கிட்டே என்ன பண்ணாங்க? கைலாயம் போனவங்க. தன் கண் சிவனுக்கு அளித்தவர் கண்ணப்பர். வயல்ல விதைத்த விதை நெல்லை எடுத்து சமைத்து சிவனடியாருக்கு கொடுத்தவங்க யாரு? இளையான்குடி நாயனார். சிவன் கோயில் பல கட்டியவர் கோச்செங்கண் சோழ நாயனார். பிள்ளைக்கறி சமைத்தவர் யார்? சிறுதொண்டர். சமண சமயத்துல இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களை பற்றி கூறும் நூல் மகாபுராணம். இது வரைக்கும் நம்ம பெரிய புராணம் பற்றி செய்திகளை பார்த்தோம். இதுல ஏதேனும் சந்தேகம் இருந்தா நான் இந்த பிடிஎஃப் இந்த காணொலியோட இணைக்க சொல்றேன், நீங்க போய் பார்த்துக்கோங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.